கண்டன பேருரைக்கு முன்னால் நிறைவாக சமய நல்லிணக்க நாயகராக இந்த பகுதியில் அனைத்து சமய நல்லிணக்க நிகழ்ச்சியிலும் பங்கு கொண்டு நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு வருகிற கண்ணியத்திற்குரிய மரியாதைக்குரிய சேரன் மகாதேவி தூய இம்மானுவேல் அந்த ஆலயத்தினுடைய ஆயர் அருட்தந்தை கிப்சன் ஜான்தாஸ் அவர்கள் கண்டன உரை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு என்னுடைய இஸ்லாமிய உடன் பிறந்த சகோதரர்களையும் நான் வாழ்த்துகிறேன். அது மாத்திரமல்ல, இதை சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கிற அருமையான tamilnadu ஜமா அத்துல் உலமா சபை அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எங்களுடைய திருச்சபையின் சார்பாக எங்கள் பேராயர் அவர்களுடைய வாழ்த்துக்களையும் அவர்களுடைய சாலிடாரிட்டி, அவர்கள் உங்களோடு நிற்கிறார் என்கிற வார்த்தையும் நான் இந்த நிகழ்விலே நான் பதிவு செய்கிறேன். நான் இந்த வக்ஃபு சட்டம் திருத்தம் வருவதற்கு முன்பாக கேரளாவினுடைய கத்தோலிக்க திருச்சபை இந்த வக்ஃபு சட்டத்தை ஆதரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதை நீங்கள் யாவரும் அறிந்திருக்கலாம். ஏனென்றால் கேரளாவில் உள்ள ஒரு கத்தோலிக்க திருச்சபைக்கும் அங்கே உள்ள இஸ்லாமிய மக்களுக்கும் சொத்து பிரச்சனை நெடுநாட்களாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த பிரச்சனையை கத்தோலிக்க ஆர்ச் பிஷப் தலைமை பேராயர் அவர் டெல்லியிலே அவர்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து செய்து இது செய்யக்கூடாது என்று அவர்களை கண்டித்து அனுப்பினார். கண்டித்து அனுப்பி ஒரு வாரம் கழித்து இந்த மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்டவுடன் அந்த திருச்சபை அதுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். நீங்கள் பத்திரிகையில படித்திருக்கலாம், இன்டர்நெட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. நீங்கள் எத்தனை பேர் அதில் அவேராக இருக்கீங்களோ தெரியல. இந்த சட்டம் நிறைவேற்றி மூன்றாவது நாளிலே RSS மேகசினான ஞான கங்கை, அவங்களுடைய மிகப்பெரிய இன்டர்நெட் மேகசின்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்க சொன்னாங்க, வக்ஃபு சட்டத்தை வக்ஃபு ப்ராப்பர்ட்டி விட இந்தியாவில் ஒரு குரூப் அதிகமாக சொத்து வச்சிருக்காங்கயா, அது கத்தோலிக்க திருச்சபை தான் அப்படின்னாங்க. பாருங்க, முந்தின நாள் நீ ஆதரவு தெரிவிச்ச, மூணாம் நாள் என்ன செய்யறான் அவன், அப்படியே பப்ளிஷ் பண்ணிடான் பெரிய ஆர்டிக்கல், எத்தனை லட்சம் ஹெக்டேர் நிலம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாரும் கண்டனம் செய்ய ஆரம்பித்தாங்க. இதை கண்டனம் செய்த பிறகுதான் மூணாவது நாளில் அந்த அவர்களுடைய RSS அந்த மேகசின்ல, ஆன்லைன் மேகசின் வெப்சைட்லேருந்து உடனே அதை எடுத்துட்டாங்க. ஏனென்றால் மூணாவது நாள் ராகுல் காந்தியும் இதை குறித்து பாராளுமன்றத்தில் பேசினார், நான் உங்களோடு இருக்கிறேன்.
இன்று நீ நாளை நான். இந்த தேசத்தில் விருப்பு வெறுப்பு பேச்சுகள் ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே போகிறது. இதை எங்கே போய் நாம் வரையறுக்க போகிறோம் என்று தெரியாது. 2 வருடத்துக்கு முன்பாக ஆங்கில இந்து நாளிதழிலே ஒரு நல்ல ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார்கள். ஒரு அமெரிக்கர் ஒருவர் இந்தியாவினுடைய காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அவர் பிரயாணம் செய்து கொண்டே இருந்தாராம். அது மிகப்பெரிய பத்திரிகையாளர் டைம்ஸில். கடைசியாக தன்னுடைய பதிவை கன்னியாகுமரியிலே அவர் பதிவு செய்கிறார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நான் பிரயாணம் செய்திருக்கிறேன். இந்தியர் என்பவர் யாரையும் நான் பார்க்கவில்லை. இந்தியா என்பது பன்முகம் கொண்ட நாடு. இப்படி ஒரு நாடை நான் உலகத்தில் எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. It's a country of plurality. இப்படி ஒரு தேசம் இருக்குமா, இவ்வளவு அமைதியாக இருப்பார்களா என்பதை நான் கண்டுகொள்ள ஆச்சரியப்படுகிறேன் என்று எழுதியிருந்தார். ஒருவேளை அந்த புளூராலிட்டி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து விடுமோ என்கிற அச்சம் எங்களுக்கு காணப்படுகிறது. இந்தியாவை ஒற்றை சார்ந்த முறையிலே ஒரு தேசத்திலே ஒரு காரியமாக நீங்கள் ஆட்சி செய்ய முடியாது. ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு விதமான பன்முகம் தன்மை கொண்டவர்கள். ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் ஒவ்வொரு விதமான குறியீடுகள், அடையாளங்கள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். ஒருவேளை நான் சட்டத்தை நான் ஏற்கனவே நிறைய வகுப்பு மாநாட்டை நான் பேசிட்டேன். எங்களுடைய இங்கே இருக்கிற LKS மீரானாக இருக்கட்டும், MKM கபீராக இருக்கட்டும், 2017 புதிய கல்விக் கொள்கை டிராஃப்ட் அமெண்ட்மெண்ட் வர்றதுக்கு முன்னால் நாங்கள் இந்தியாவினுடைய டெல்லியிலே சென்று இந்தியா காங்கிரஸ் செய்ய வேண்டிய வேலையை இந்தியாவினுடைய எல்லா எதிர்கட்சிகளையும் ஜந்தர் மந்தரிலே நாங்கள் கூட்டி அமர்ந்தோம். tirunelveli யிலிருந்து, சும்மா கிடையாது, சரிங்களா? தமிழகத்திலே 2 எதிர்கட்சியான ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் ஒரே மேடையில் அமர்த்தி 2018 நாங்கள் தான் முதல் முதலாவதாக மீட்டிங் நடத்தினோம் புதிய கல்விக் கொள்கை. இப்பொழுதுதான் புதிய கல்விக் கொள்கை எல்லாரும் விழித்துக் கொண்டு பேசுகிறார்கள். நாங்கள் அவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் இந்த tirunelveli நாங்கள் துவங்கினோம். CAA NRC வரும் பொழுது உங்களுக்காக நாங்கள் மேடை அமைத்து அவர்களை வைத்து நாங்கள் பேசுவோம். நாங்க தான் உங்களுக்கு என்ன செஞ்சோம், நீங்க கூட அப்ப பெருசா முன்னெடுக்கல, நாங்க உங்களுக்காக மேடை அமைத்து மிக பெரிய அளவில் வந்தோம். அப்ப நம்ம அடிகளார் அவர்களை கூப்பிட்டேன். அவர்கள் தான் அன்னைக்கு கடைசி நாள் பேசி, தம்பி என்ன வர முடியாது, போலீஸ்காரங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டாங்க, உங்க உயிருக்கு ஆபத்தான் சொன்னேன். யாரால உயிருக்கு ஆபத்து இல்லை, என்ன வர முடியாது, CID ஃபுல்லாக வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஒருவேளை அநேக சமயங்கள் இதையெல்லாம் தாண்டி நாம் கடந்து வருவோம். ஒருவேளை உங்களுடைய பங்களிப்பு இந்திய சுதந்திர போராட்டமாக இருக்கட்டும், இந்திய விடுதலை இயக்கமாக இருக்கட்டும், ஒருவேளை எல்லா காரியங்களையும் இஸ்லாமியருடைய பங்களிப்பு என்பது இந்தியா கேட்டில் போய் பார்த்தாலே தெரியும் எத்தனை இஸ்லாமியருடைய பெயர்கள் இருக்கிறது என்று. ஆனால் இன்னும் நீங்கள் அறிவுடை சமுதாயமாக நீங்கள் மாற வேண்டிய ஒரு காலகட்டம். ஒருவேளை தொழில் செய்யலாம், வணிகம் செய்யலாம், பொருள் ஈட்டலாம். ஆகும் நீங்கள் RSS மோகன் பகவத்தினுடைய சமூகத்தினுடைய பேச்சுக்கள், நாங்கள் இந்த தேசத்திலே அரசியலை வெற்றி பெற வேண்டும் என்பது எங்கள் குறிக்கை இல்லை.
வெற்றி பெற்ற ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்கிற எங்களுடைய எண்ணம் கிடையாது. எங்களுடைய கொள்கைகளை வெகுஜனங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். எங்களுடைய எண்ணங்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? சிவில் சொசைட்டி, பொது சமுதாயத்தை அவர்கள் சென்றடைய வேண்டும் என்பதுதான். ஒருவேளை இதையெல்லாம் நாம் எப்படி பேசப் போகிறோம், எப்படி இந்த நம்முடைய மக்கள் நம்மோடு நேற்று வரை அண்ணன் தம்பியாக பழகியவர்கள் ஒருவேளை இன்று கருத்துருவாக்கம் செய்யப்படுகிறார்களா என்று என்கிற அச்சமெல்லாம் எங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிகிறது. என்றால் வாழையடி வாழையாக இந்த தேசத்திலே சகோதர சமயத்தாக, ஆங்கிலத்தில் சொல்வது age old practice of tolerance என்று சொல்வார்கள். சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்த இந்த தேசத்திலே ஒவ்வொரு நாளும் இந்த கூடி வருகின்ற வெறுப்புத்தன்மையை பார்க்கும் நாங்கள் அச்சமடைகிறோம். ஒருவேளை அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், இறை வழிபாட்டார்கள் இதை வளர்த்து அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பது நம்முடைய கடமை. அதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஒருவேளை எங்கள் திருச்சபை இந்த மண்ணிலே 248 ஆண்டு காலமாக திருநெல்வேலியும் இந்த மாவட்ட தூத்துக்குடி, tirunelveli, தென்காசி போன்ற இடங்களிலே நாங்கள் 350க்கு அதிகமான பள்ளிகளை வைத்து, 30க்கு அதிகமான உயர்நிலை பள்ளிகளை வைத்து, 6 கல்லூரிகளை வைத்து இங்கே சமூக சேவையில் ஈடுபட்டு வருகிறோம். எல்லாரையும் எங்களுடைய இரு கண்களாக தான் நாங்கள் போற்றி பாதுகாக்கிறோம். ஒருவேளை இது தொடர வேண்டும், இது ஒவ்வொரு நாளும் தொடர வேண்டும். எங்களுக்கு எதிராக இப்பொழுது கூட இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல எங்களுக்கு பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நீதிமன்றத்தையே நாங்கள் நாடி இருக்கிறோம். ஆனால் நீதிமன்றத்தின் மீது சமீபத்தில் வந்த தீர்ப்புக்கு பிறகு நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கிறது. இந்த தேச ஒருவேளை நீங்க இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். கண்டிப்பாக நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த இடத்திலே நம்பிக்கையை உங்கள் உள்ளங்களிலே ஏற்றிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அருள் தந்தை கிப்சன் ஜான்தாஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.